நல்லா பாத்துக்கோங்கப்பா, இந்த கிரவுண்ட்ல தான் அடுத்த மேட்ச் எல்எஸ்ஜி நம்மள பழக்க போறாங்க. ஐயோ, என்ன அடி அடிக்கிறான் Nicholas Pooran. G T opening batsman வேற மாதிரி ஃபார்ம்ல இருக்காங்க. இவங்க எல்லாம் ஒன்றும் பெரிய ஹிட்டர்ஸ்லாம் இல்லப்பா, நல்ல கிரிக்கெட்டிங் ஷாட்ஸ் ஆடுற பேட்ஸ்மேன்ஸ் தான். பவர் பிளேல கேம் எப்படி கொண்டு போறாங்கன்னு பாத்துக்கோங்கப்பா. சாய் சுதர்சன் என்ன மாதிரி ஃபார்ம்ல இருக்கான். மேட்ச்க்கு மேட்ச் பிப்டி எம்மாடி அம்மா. ஆக்சுவலா கில்லு தான் இன்னைக்கு இன்னொரு சைட்ல பொல பொல பொலந்து ஸ்டார்ட் பண்ணது. அவங்க அவுட் ஆனது எல்எஸ்ஜி சர்ன்னு கேமுல வந்துட்டாங்க. அதுவும் அந்த திக்வேஷ் பையன் ஏமா என்ன மாதிரி பவுலிங் போறான்டா அப்பா. அப்புறம் எப்பவும் போல லாஸ்ட்ல வந்து லார்ட் ஷர்துல் தாக்கூர் கலவிட்டாப்புல. இருநூறு போக வேண்டிய இடத்துல வெறும் நூத்தி எண்பது ரன் தான் அடிக்க விட்டாங்க. அப்புறம் சும்மா இருந்த மார்க்கம் ஃபார்முக்கு வந்து பொல பொலன்னு பொலந்துட்டு இருக்கா மேட்சுக்கு மேட்ச். அப்புறம் Pooran ஐயோ என்ன வெளு வெளுக்கிறான்டா எப்போ, அசால்ட்டா கேமை முடிச்சு விட்டு போயிட்டான். இவங்க ஆடுற பேட்டிங் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம டிவி பக்கம் பார்க்காதீங்க ப்ளீஸ். அடுத்த மேட்ச் என்னெல்லாம் பண்ண போறானுங்களோ போங்க. சரி ஓகே, நீங்களாவது கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.